தர்மபுரி மாவட்டம் இன்னைக்கு பென்னாகரம், பாப்பிரெட்டிப்பட்டி போன்ற பல்வேறு இடங்களிலே எங்களுடைய முதல் கட்ட சுற்றுப்பிரயாணமான இல்லம் தேடி உள்ளம் நாடி மற்றும் அதே மாதிரி கேப்டனுடைய ரதம் ஒவ்வொரு ஊருக்கும் நேரடியாக வந்து மக்கள் தலைவர் கேப்டன் அவர்கள் மக்களை தேடி வருகிறார். அந்த வகையில் இந்த இரண்டு நிகழ்ச்சிகளுக்காக, அது மட்டும் இல்லாமல் தொகுதி வாரியாக மக்களை சந்தித்து எல்லாரையும் அவங்க குறை நிறைகளை கேட்டு வருகின்ற தேர்தலிலே ஒரு மகத்தான கூட்டணி அமைத்து அந்த கூட்டணி மகத்தான வெற்றி பெற்று தமிழக மக்களுக்கு நிச்சயமாக கொடுக்கின்ற வாக்குறுதிகளை நிறைவேற்றுவோம் என்று மக்கள் பிரச்சனைகளையும் கேட்டுக்கொண்டு மக்களையும் சந்தித்து எல்லா பகுதியிலும் எங்களுடைய பிரச்சாரத்தை தொடங்கி நடத்திக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம பூத் கமிட்டி மீட்டிங்கு, அது மட்டும் இல்லாம எங்க நிர்வாகிகள் சந்திப்பு என்று உள்ளம் தேடி இல்லம் நாடி என்று அந்த ப்ரோக்ராமும் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இது மக்களிடையே மிகப்பெரிய ஒரு வரவேற்பை தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு கொடுக்குறாங்க. இன்னைக்கு நாங்கள் வந்து 4-5 நாளா சுற்றுப்பிரயாணம் பண்றோம். போகும் இடம் எல்லாம் மிகப்பெரிய எழுச்சி, மக்கள் வரவேற்பு மகத்தான அளவுல இருக்கிறது. கேப்டனை தெய்வமாக நினைத்து மக்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. கேப்டன் எங்கேயும் போல நமக்குள்ளதான் இருக்கிறார், நம்முள் இருக்கிறார், நம்மை வழி நடத்துகிறார் என்பதை எல்லாரும் உணர்கின்ற ஒரு தருணமாக மக்களை பார்க்கும்போது எங்களுக்கு தெரிகிறது. எனவே நிச்சயமாக இந்த பயணம் மகத்தான வெற்றி பெறும் என்று சொல்றேன். அதானே சொன்ன, தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய வரவேற்பு இருக்கிறது. இது வரைக்கும் நாங்க முடித்து கொண்டு வருகின்ற எல்லா இடத்திலும் மிகப்பெரிய வரவேற்பு இருக்கு. இப்ப பாத்தீங்களா பென்னாகரம் பிரஸ் பீப்புள் நீங்களே கண் கூட பாத்தீங்க. அதுக்கு முன்னாடி பாப்பிரெட்டிப்பட்டி, பாப்பாரப்பட்டி, அதுக்கு முன்னாடி சோம்பட்டி, எல்லா ஊரும் நான் வந்துகிட்டு இருக்கேன். எல்லா இடத்துலயுமே இன்னைக்கு உங்க ஊர்ல சொல்றேன், நேத்தெல்லாம் அவ்வளோ பெரிய வரவேற்பு கிருஷ்ணகிரி, ஒசூர் எல்லாம் நல்லா இருக்கு. மக்கள்கிட்ட மிகப்பெரிய வரவேற்பு.
மேடம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் வந்து தண்ணி வரும்போது ஒகேனக்கல் வழியாக தான் தண்ணி வந்து அதிகமாக போகுது. இதுக்கு வந்து நீங்கள் உட்பட பல அரசியல்வாதிகள் வந்து உபரி நீர் திட்டத்தை செயல்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுவரையிலும் அரசாங்கம் வந்து அதை கண்டுக்கல. அதனால அது என்ன மேடம்?
இல்ல, மக்கள் கோரிக்கையை நீ இன்னைக்கு என்கிட்ட அதுதான் முதல்ல மக்கள் கூடி மொத்த பேருக்கு சொல்றதே, ஒகேனக்கல் இங்கிருந்து 30 கிலோமீட்டர் தான் இருக்குது. ஆனாலும் இங்க குடிக்க தண்ணி இல்லை, கழிவு நீர் குடி தண்ணீர்ல கலக்குது. ஒரு அத்தியாவசிய ஒரு தண்ணின்றது என்ன, ஒவ்வொரு மனிதனுக்கும் மிக மிக அத்தியாவசியமான ஒன்று. ஆனா இன்னைக்கு தர்மபுரி மாவட்டத்துல அந்த அத்தியாவசிய தண்ணீர் கூட மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி இருக்கு. நிச்சயமாக இதை தமிழக அரசின் கவனத்திற்கு, சிஎம் செல்லுக்கு இதை நாங்க கொண்டு செல்வோம். உடனடியாக மக்களுடைய தண்ணீர் பிரச்சனையை தீர்க்க வைப்போம். அது மட்டும் இல்ல, வருகின்ற தேர்தல் மகத்தான வெற்றி பெற்று மக்களுக்கு நிச்சயம் தேமுதிக நல்லது செய்யும்.
மேடம், தேர்தல் போது விஜயகாந்த் அவர்கள் வந்து வீட்டுக்கு வீடு நாங்கள் ரேஷன் பொருட்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
மேடம்.
ஆமாங்க,
ஆனா இப்ப திமுக அந்த திட்டத்தை தாயுமானவர் திட்டம்னு அமைச்சிருக்காங்க.
ரெடி பண்ணிட்டு வராங்க. இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
இது கேப்டனுக்கு கிடைச்ச வெற்றி, கேப்டனுக்கு கிடைத்த வெற்றி. யார் செஞ்சாலும் வரவேற்கிறோம். ஏன்னா மக்களுக்கு நல்லது நடக்கணும். கேப்டனுடைய கனவு, லட்சியம், கொள்கை என்ன? தமிழ்நாடு மக்கள் நல்லா இருக்கணும், அவ்வளவுதான். ரேஷன் பொருள் வீடு தேடி வரும்னு சொன்ன முதல் தலைவர் டெல்லியில அதை வந்துட்டு கொண்டு வந்துட்டாங்க. பல்வேறு வட மாநிலங்களும் அந்த திட்டம் வந்திருக்கிறது. தமிழ்நாட்டுல இப்பதான் லாரியில வச்சு வீடு வீடா கொண்டு வர்றாங்க. இன்னும் அது பெரிய லெவல்ல ரீச் ஆகணும். இந்த திட்டம் இன்னைக்கு வெற்றி பெற்றால் எல்லாமே அந்த புகழ் கேப்டனுக்குரியது.
தேர்தல் கூட்டணி குறித்து
மேடம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பெண்ணாகரம்
ஏன் நான் சொல்றேன்னா, இன்னும் நம்ம கூட்டணி முடிவு பண்ணோம், எந்த சீட்டு, எத்தனை தொகுதி, எந்தெந்த வேட்பாளர்ன்றதெல்லாம் இப்ப நம்ம சொல்ல முடியாது. அதை நான் சொல்லியிருக்கேன். ஜனவரி 9 கடலூர்ல நம்ம மாநாட்டுல நம்ம கூட்டணி அறிவிப்போம். அதுக்கு பிறகு எந்தெந்த தொகுதியில் எங்கள் வேட்பாளர் போட்டியிடுகிறார் என்பதை அப்போ உங்களுக்கு சொல்றேன்.
சுற்றுப்பயணத்தின் போது எல்லா இடத்துலயும் நாங்க வந்து மாநாட்டுல வந்து கூட்டணி அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வரீங்க.
மேடம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா
இப்போ நீங்க அதிமுக கூட்டணியில தொடர்றீங்களா? இதுக்கு முன்னாடி இருந்தீங்க இல்லையா?
இல்ல அதுதான் இப்ப இல்ல அதுதான் தெளிவா எப்பயோ சொல்லியாச்சு இல்ல, நம்ம தான் இல்லையா? நம்ம வந்து இப்போ நடுநிலையா தான் இருக்கிறோம். வருகின்ற மாநாட்டில் தான் தேமுதிக தன் நிலைப்பாடை சொல்லும்.
மேடம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் வந்து மக்கள் வந்து மூன்றாவது ஒரு கட்சி வந்து உருவாயிட்டு வருதுன்னு சொல்றாங்க. அது உங்க கட்சியே இருக்குமா?
எப்பயுமே முதலாவது கட்சி தேமுதிக தான். திமுக அதிமுக ஆட்சியில இருந்த கட்சி, தேமுதிக எதிர்கட்சியா வந்த ஒரு கட்சி. அது மட்டும் இல்லாம 234 தொகுதிகளிலும் எங்களுடைய பூத் கமிட்டி அமைச்சு BL2 கலெக்டரேட்டை கொடுத்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி தேமுதிக தான். வேற எந்த கட்சிக்கும் நீ தமிழ்நாடு முழுக்க பூத் கமிட்டி கிடையாது. தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு பகுதியில இருக்கலாம். 234 தொகுதியிலும் பூத் கமிட்டி அமைச்சு BL2 நாங்க கொடுத்து கலெக்டர் கிட்ட தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட மூணாவது கட்சி தேமுதிக.
திரைத்துறையிலே விஜயகாந்த் அவர் நிறைய பேர் உங்க தலைமையிலான கூட்டணி.
அதான் சொல்லிட்டேன்ல, இல்லம்மா, அதான் கூட்டணி பத்தி இப்ப நான் சொல்ல முடியாது. எங்க கட்சி வளர்ச்சியை மட்டும்தான் நாங்க ஃபோக்கஸ் பண்றோம். பல தடவை உங்களுக்கு சொல்லிட்டேன். 234 தொகுதிக்கு நாங்க போகணும். எங்க தொண்டர்கள், நிர்வாகிகள், மக்களை சந்திக்கணும், மக்கள் குறைகளை எடுக்கணும். அதற்கு பிறகுதான் கூட்டணி அதுக்கப்புறம் அறிவிக்கிறோம். நன்றி, நன்றிமா, வணக்கம்.